Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நாம் ஒரு சாக்ஸ் ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த சாக்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் meeshoலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதில் மொத்தம் நமக்கு 5 செட் ஆஃப் சாக்ஸ் வந்துடும். நான் ஆல்ரெடி வந்து அன்பேக்கிங் பண்ணிட்டேன். ஸோ மேபி அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் வரும். இதில் மொத்தம் நமக்கு 5 கலர்ஸ் இருக்குது. இது வந்து நான் ஜோஷித்காக ஆர்டர் பண்ணியிருந்த சாக்ஸ். இது வந்து அப் டு ஒரு 12 இயர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய கிட்ஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது ஒரு 8 to 12 இயர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகும். இது வந்து நீ லென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய சாக்ஸ் கிடையாது. இது வந்து ஆங்கிள் லென்த்தில் இருக்கக்கூடிய சாக்ஸ், ஆங்கிள் வரைக்கும் தான் வரும். இந்த சாக்ஸ் செட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து 161க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி என்ன அப்படின்னா நான் ஜோஷித்காக ஆர்டர் பண்ண சாக்ஸ் வந்து வேறு, ஆனால் அவனுக்கு வந்திருக்க சாக்ஸ் வேறு. ஸோ அவனுக்கு வந்துட்டு நான் ஒரு cream colour or peach colour சொல்லலாம். ஸோ அந்த கலரும் ஒரு எல்லோ கலர் அந்த மாதிரி நெவி ப்ளூ கலர் அந்த மாதிரி மிக்சடில் வந்துட்டு நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் எனக்கு வந்தது வந்து பார்த்தோன்னா இதுதான் வந்திருக்கு. ஸோ அந்த எல்லோ நெவி காம்போக்காக தான் நான் ஆர்டர் போட்டதே. வந்தது வந்து எனக்கு இந்த செட் தான் வந்திருக்கு. ஸோ இது வந்து 161க்கு ஒர்த்தா அப்படின்னா டெஃபினட்டாக ஒர்த்து. அதனால் நான் வந்து இதை வச்சுட்டேன். இல்லை அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து ரிட்டர்ன் பண்ணியிருப்பேன். ஸோ இதோட குவாலிட்டி நல்லா இருக்கவும் இதை நான் வந்து வச்சுக்கிட்டேன். இதோட கலர்ஸுமே வந்துட்டு டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸில் வந்திருக்கு. ஸோ நான் போட்டிருந்த கலர் ஷேட் வேறு, வந்திருக்கிற கலர் ஷேட் வேறு. ஸோ இது வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக நான் முதல்ல சொன்ன மாதிரி 161 பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதோட லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இருக்குது. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.